எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். கட்டப்பட்ட மனிதரெல்லாம் கட்டவிழ்க்கப்பட வேண்டும். காயப்பட்ட மனிதரெல்லாம் கல்வாரி வர வேண்டும். கர்த்தர் உம்மை காண வேண்டும். தேவா தேவா. அல்லேலூயா, அல்லேலூயா. கட்டப்பட்ட உன்னை இயேசு விடுதலையாக்குகிறார். அல்லேலூயா. பாவத்திலும் சாபத்திலும் பாதாள கட்டு, மரணக்கட்டு, மந்திரக்கட்டு, பொறாமக்கட்டு, மீறுதல் கட்டு, சாபக்கட்டு, நிறைய கட்டு பாருங்க. அல்லேலூயா. அவரால் அன்றி விடுதலை இல்லை பாருங்க. அவர் தான் பாருங்க உங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டார். எனக்காக, உங்களுக்காக ரத்தம் சிந்தி உங்களை மீட்டு எடுத்தது அவர் தான். அல்லேலூயா. அவர் தான் பாருங்க பாவத்திலிருந்து விடுதலை முடியும், பாவக்கட்டுகளை உடைக்க முடியும், அக்கிரம கட்டுகளை உடைக்க முடியும், சாபக்கட்டுகளை உடைக்க முடியும், மந்திரக்கட்டுகளை உடைக்க முடியும். அவருடைய ரத்தம் உங்கள் மேலே பாய்ந்து வரும் இன்னைக்கு. அல்லேலூயா. கட்டுண்டவர்களை விடுதலை ஆக்குகிறார். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சகோதரன் பாருங்க, குடிக்கு அடிமையாகி அதில் கட்டப்பட்டு விட்டார். வருடங்கள் போய்கொண்டே இருக்கிறது, அதிகமாயிற்று, குடும்பம் பிரிந்து விட்டது. அல்லேலூயா. ஆனால் பாருங்க, அந்த சகோதரி ஜெபத்தை விடலை. பாஸ்டிங் போட்டு பாஸ்டிங் போட்டு ஜெபித்து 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 என் கணவனை விடுதலை ஆக்கணும், என் கணவனை ரட்சிக்கணும், இந்த பாவ கட்டு அல்லேலூயா உடஞ்சுதான் ஆகணும், இந்த மதுபான ஆவி என் குடும்பத்தில் வெளியேறி போய் தான் ஆகணும்னு சொல்லி பாருங்கள் பாஸ்டிங் போட்டு ஜெபித்தாங்க. கட்டுண்ட அந்த கணவனை, மதுபானத்துக்கு கட்டுண்ட அந்த கணவனை, அந்த பாவத்துக்கு கட்டுண்ட அந்த கணவனை கர்த்தர் விடுதலாக்கினார். அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை விடுதலாக்கும்படியாய் பரிசுத்த ஆவி உங்கள் வீட்டில் அசைவாடுகிறார். நீங்களும் பாருங்கள், அந்த காலைல வெள்ளை எழும்புங்க, ஜெபிங்க. கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, குடும்பத்துக்காக பாஸ்டிங் போட்டு ஜெபிங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி முப்பத்தாறு இருபத்தாறில் சத்துருக்களின் கையிலிருந்து நம்மை விடுதலை பண்ணினவரை துதியுங்கள். நீ சத்துரு கையிலேருந்து உங்களை என்ன செய்வார்? கர்த்தர் விடுதலை தருவார் பாருங்க. அடுத்து பாருங்க, அப்படியே வசனத்தை வாசித்து விடுறேன். சங்கீதம் முப்பத்தி மூ முப்பத்தி ஒம்பது எட்டு, என் மீறுதல்கள் எல்லாவற்றிலும் இருந்து என்னை விடுதலை ஆக்கும். அல்லேலூயா. மீறுதல்கள் பாருங்க, அல்லேலூயா. மீறின பாவம் சபல வரி கரவா, அந்த கட்டிலேருந்து கர்த்தர் என்ன செய்கிறார்? உங்களை விடுதலாக்க போகிறார். அல்லேலூயா. அடுத்து பாருங்க, ரோமர் ஆறு இருபத்தி ரெண்டில் நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலாக்கப்பட்டு தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன், முடிவோ நித்திய ஜீவன். பாவத்திலிருந்து விடுதலை. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் சங்கீதம் நூற்றி ஏழு பதினாலில் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அறுத்தார். அந்தகாரத்தில், இருளுக்குள்ள, மரண இருளுக்குள்ள இருக்கிற நினைச்ச வரான். கட்டுகளை அறுக்கிற தேவன் அவர் வல்லமுள்ள தேவன் பாருங்க. சபலவரி கதுரி கரவா. இன்னும் சங்கீதம் அறுபத்தொம்போது பதினெட்டில் நீரின் ஆத்துமாவிடத்தில் வந்து அதை விடுதலை பண்ணும். இன்னைக்கு ஆத்துமாவுக்கு ஒரு விடுதலை வேணும் பாருங்க. அவரை பாடணும், துதிக்கணும், செபிக்கணும் பாருங்க. அபிஷேக நுகங்கள் முறிக்கப்படும். எவ்வளவுக்கு எவ்வளவு பாருங்க நீங்கள் பாசிட்டிவ் போட்டு செபிக்கீங்களோ, உங்களை தாழ்த்தி செபிக்கீங்களோ, அந்த கட்டுகள் உங்களுக்கு உடைக்கப்படும். அல்லேலூயா. இதை கேட்டுக்கொண்டு தேவ பிள்ளையை கர்த்தர் உங்களோடு இடைப்படுகிறார். பரிசுத்த அவங்க வீட்டில் அசைவாடுகிறார். காலையில் எழும்புங்க, ஜெபிங்க, துதிங்க. உங்கள் குடும்பத்தை கர்த்தர் விடுதலாக்க போகிறார். கட்டுண்டாங்க குடும்பத்தை, கடன் கட்டு. அல்லேலூயா. தாங்க முடியாத கட்டு. கடன் பாருங்க வந்துட்டுனா குடும்பங்களை உடச்சி சின்ன பணமாக்கிரும். அது ஒரு கட்டு. ஞானலமாக்கி கணவன் மணி சண்டை போட வச்சு கடன் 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 கட்டுகளை கர்த்தர் நினைச்சுவார். அதுலேருந்து உங்களை விடுதலாக்குவார். அல்லேலூயா. உங்கள் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குமார் விடுதலாக்கினால் மெகையா மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள். அல்லேலூயா. இப்படி நிறைய வசனத்தை நம்ம வாசித்துட்டே இருக்கலாம். இன்னைக்கு சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சபலபரி கதூரி வீக்கிறவா. அல்ல அந்த காலத்துலேருந்து மரணம் இருந்தும் கர்த்தர் நினைச்சுவார், விடுதலையாக்க போகிறார். அல்லேலூயா. உங்களை அல்லேலூயா அவர் அபிஷேகத்தால் நிரப்பி உங்களை பாட வைப்பார் பாருங்க. அது ஆத்மா விடுதலை விடுதலை பண்ணணும் பாருங்க. அவரை பாடி விடுதலையோடு நம்ம ஆராதிக்கணும் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலர் பதினாறு பதினாறு அதிகாரத்தில் பவுல் சீலாவை பற்றி நம்ம வாசிக்கிறோம். அதில் இருபத்தி நாலுலேருந்து வாசிக்கும் பொழுது இருபத்தி மூணுலேருந்து அவர்களை அநேக அடி அடித்த பின்பு சிறைச்சாலையில் வைத்து அவர்களை பத்திரமாய் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனு கட்டளையிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. எதுவுமே செய்யலை பாருங்க. அது நீங்கள் புள்ள வாசி பார்த்தா தெரியும், தேவனுக்காக தான் என்ன செய்கிறாங்க, அடிக்கப்படுறாங்க. சிறைக்கு போய் பத்திரமா என்ன செய்கிறாங்க, அதில் காக்கும்படி சிறைச்சாலைக்காரனுக்கு கட்டளையிட்டாங்களாம். அல்லேலூயா. உட்காவல் அறையில் அடைத்து அவர்கள் கால்களை தொழு மரத்தில் மாட்டி வச்சுருந்தாங்களாம். நடுராத்திரி பவுல் சீலாவும் ஜெபமணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டு அதை கேட்டுக்கொண்டிருந்தாங்க. தேவனுக்காக கட்டப்பட்டிருந்தாங்க. அல்லேலூயா. நீங்கள் ஒருவேளை தேவனை கட்டப்பட்டு இருக்கீங்களா?
அதனால் அவங்க முறுமுறுக்களை பாருங்கள். உங்களுடைய உங்கள் ஊழியத்தை நாங்கள் செஞ்சோம், எங்களை அடித்தது மட்டும் இல்லை, சிறைச்சாலை வச்சுட்டாங்க, தொழு மரத்தில் மாட்டிட்டாங்க. அது உட்காவலர், அது உட்காவலர்னு பாருங்கள், இருள் அதில் கொண்டு வச்சு என்ன செஞ்சு தொழு மரத்தில் மாட்டி வச்சுட்டாங்க. எத்தனை அடி அடிச்சிருப்பாங்க பாருங்கள், அநேக அடி அடித்தாங்களாம். இன்றைக்கி தேவனுக்காக அல்ல ஒரு கட்டப்பட்டு இருக்கீங்களா? தேவன் நான் மகிமைக்காக இந்த நாளில் நீங்கள் பாடி துதிங்க தேவ பிள்ளைகளை. அது என்ன கட்டாக இருந்தாலும், மரணக்கட்டு, பாதாள கட்டு, பாவக்கட்டு, அக்கிரம கட்டு, எதுவாக இருந்தாலும் பாருங்கள், நீ அபிஷேகத்தில் நிரம்பி தேவனை துதித்து அல்ல இல்லை உபவாசத்தோடு தாழ்மையோடு அவருடைய சமநிலை விழுந்து நீ செபிக்க பாருங்கள், விடுதலை. சபலவரி கரவா. அதில் பவுல் சீலா அடுராத்திரி என்ன செஞ்சாங்களாம்? துதித்தாங்களாம். அல்ல பவுலையும் சீலாவையும் பாட வைத்தீரே, சிறையிலே நள்ளிரவில் ஜெபிக்க வைத்தீரே, கதவு திறந்தனே, கட்டுகள் உடைந்தன, காக்கும் தெய்வம் நீர் இருக்க கவலை பயம் எனக்கு எதற்கு. அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் முறுமுறுக்காதங்க. நீ என்ன கட்டாக இருந்தாலும் நீ பாடி துதிங்க, ஆராதனை பண்ணுங்க. அல்லேலூயா. துதிக்கும் பொழுது பாருங்க, சிறைச்சா அஸ்திவாரங்களாக அசைஞ்சிட்டான். இன்னைக்கு உங்களுக்கு என்ன சரியாக இருந்தாலும் சிறைச்சா அஸ்திவாரங்களாக அசையும். பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுலாம் என்ன திறந்துச்சான் பாருங்க. எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயிற்று. அவங்க கட்டும் கலண்டு போயிற்று. அங்கே காவலில் இருந்த அத்தனுடைய கட்டுகளும், அந்த பாடலை யார் யாரெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க கட்டுகள்லாம் என்ன செஞ்சிட்டான்? கலண்டு போயிட்டான். இன்னைக்கு உங்கள் வீட்டில் ஒரு ஆள், ஒரு நபர் தேவனை துதித்து பாடினார். ஒரு நபர், என் கணவன் ஜெபிக்க வர மாட்டேங்காங்க, என் மனைவி ஜெபிக்க, என் பிள்ளை ஜெபி, நான் எப்படி ஜெபி, இல்லை தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஆள் உங்கள் வீட்டில் ஜெபிச்சாலும் அந்த கட்டு எல்லாருக்கும் விடுதலை. அது என்ன கட்டாக இருந்தாலும் அதில் இல்லை, நான் ஜெபிப்பேன், நான் தேவனை துதித்து பாடுவேன், என் பிள்ளை ரட்சிக்கப்படுவான், என் மகன் ரட்சிக்கப்படுவான், என் கணவன் ரட்சிக்க, என் மனைவி ரட்சிக்க, நான் ஜெபிப்பேன், நான் துதிப்பேன் ஜெபிக்க பாருங்க. பரிசுத்த ஆவியானவர் அந்த கட்டுகளை உங்களை விடுதலாக்குவார் பாருங்க. பவுல் சீலாவும் என்ன செஞ்சாங்க? தேவனை துதித்து ஆராதனை பண்ணி ஜெபம் பண்ணி பாடும் பொழுது பாருங்க, அவங்க கட்டு என்ன செஞ்சு கலண்டு விழுந்தது. அநேகருடைய கட்டுகளும் கலண்டு போயிட்டான் பாருங்க. ஒரு பெரிய எழுப்புதல் வந்துட்டு. ஒருவேளை அவங்க தேவனை துதிக்காமல் ஜெபிக்காமல் இருந்தாங்கன்னா சரக்கில் ரொம்ப வருஷம் ரொம்ப நாள் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி உங்களுக்கு கட்டுகளை அலையில் அறுக்கப்படணுமா? உங்களுக்கு கட்டுலேருந்து விடுதலை வேணுமா? பாவக்கட்டு, வியாதி கட்டு, சாபக்கட்டு, பொறாமக்கட்டு. அல்லேலூயா. நீ தேவனை துதித்து பாடுங்க தேவ பிள்ளைகளை. வசனத்தை சொல்லி சொல்லி நீங்கள் பாடுங்க, செபிங்க.
அல்லேலூயா. ஒரு ஆள் வீட்டில் ஜெபித்தாலும் பாருங்க, உங்கள் கட்டு எல்லாம் உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை பேருடைய கட்டுகளும் என்ன செய்யும்? அல்லேலூயா, கலண்டு போகுமா? சிறைச்சாலை கட்டுகளை என்ன செஞ்சு அத்தனையுடைய கட்டுகள் கலண்டு போயிடுச்சு. இன்னைக்கு நீங்கள் செபிக்கும் பொழுது, பாடும் பொழுது உங்கள் வீட்டில் ஒரு நபர் செபித்தாலும் பாருங்க, எல்லாருடைய கட்டுகளையும் கர்த்தர் உடையாக்குவார், உங்களை விடுதலையாக்குவார். அதுதான் பாருங்க, ஜெபத்தை விட்டுறக்கூடாது, துதிக்கணும் பாருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஷபலபர் ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம், ஜெபத்தால் ஜெயம் ஜெயமே, விசுவாசமுள்ள ஜெபமே. அல்லேலூயா. அடுத்து பாருங்க, சிறைச்சாலைக்காரன் நித்திரை தெளிந்து சிறைச்சாலையின் கதவுகள் திறந்திருக்கிறதை கண்டு கட்டுண்டவர்கள் ஓடிப்போனால் என்று எண்ணி பட்டயத்தை உருவி தன்னை கொலை செய்து கொள்ள பவுல் சத்தமிட்டு, நீ உனக்கு கெடுதி ஒன்று செய்து கொள்ளாதே, நாங்கள் எல்லாரும் இங்கே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி தீபங்களை கொண்டு வர சொல்லி பவுல் சீலாக்கு முன்பாக என்ன செஞ்சுட்டாங்க, விழுந்துட்டாங்க. கட்டப்பட்டு அடிக்கப்பட்டு தொழுமரத்தில் மாட்டி உட்காவலர் உட்காவலர் பாருங்க இருட்டில் கொண்டு போட்டாங்க. இப்போ பாருங்க, அல்லேலூயா, அவங்க முன்பாக என்ன செஞ்சிட்டாங்க, விழுந்துட்டாங்க. சபலபரி கதூரிக்கிறவா. அல்லேலூயா. அன்னைக்கு பெரிய ரட்சிப்பு உண்டாயிட்டு பாருங்க. ஆண்டவர் மாதிரி ரட்சிக்கப்படுவாங்க, என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி கேட்டாங்களாம். அங்கே சூஷி அறிக்கப்பட்ட கட்டப்பட்ட பிள்ளைகளாய் போன பிள்ளைகள் சிறையில் விடுதலை பெற்று அநேகரை ஆண்டவருக்காக இழுத்து கொண்டார்கள். சகோதரனே சகோதரனே, பாடல் பாடி நீ ஜெபி துதி. இந்த காலை வேளையில உன் கட்டுகள் விழும். அது மாத்திரமில்ல, உன் குடும்பத்தில் கட்டுகளை கர்த்தர் விடுதலாக்குவார். பரிசுத்த ஆவியானவர் அசைவாடுவார். எல்லாருடைய கட்டுகளும் கலண்டு போயிற்று. சபலவரிக்கிறவா. நீங்க உங்க வீட்டில் செபிக்கிற செபம், துதிக்கிற துதி, பாவத்திலேருந்து சாபத்திலேருந்து மரணத்திலேருந்து எல்லா கட்டுகளையும் அது விடுதலையாக்கும். சபலம் கேட்டுக்கொடுங்க தேவ பிள்ளைகளை. காலை வெள்ளை எழும்புங்க, துதிங்க, செபிங்க. இந்த கட்டுகள் பாருங்க, அதில் உங்களுக்கு உடையும். சபல வேதத்தில் பாருங்க, வாசிக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது. அது ஃபுல்லாக எனக்கு சொல்கிறதுக்கு நேரம் இல்லை, அதை சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லி முடிச்சிருக்கிறேன். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளை பாடி துதிக்கும் பொழுது உங்கள் கட்டுகள் உடையும். சபலபரி கதூரி விக்கிறவா. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, உங்கள் வீட்டில் கட்டுகள் எல்லாருடைய கட்டுகளும் உடையும். உங்கள் வீட்டுக்கு வீட்டு மேலே வைக்கப்பட்ட கட்டுகள் உடையும். உங்கள் வியாபாரத்தில் பொருளாதாரத்தில் வைக்கப்பட்ட வைக்கப்பட்ட கட்டுகள் உடையும். கர்த்தர் விடுதலையாக்குவார்.
அல்ல அந்த அபிஷேகத்தை நீ பெற்றுக்கொள்வீங்களா? இந்த காலவேளை நீ கேட்பீங்களா? அப்பா அவங்க ஜெபிக்கலை, இவங்க ஜெபிக்கலை, என் கணவன் ஜெபிக்கலை, மனைவி பிள்ளை சொல்லி நினச்சேன். இனி நான் ஜெபிப்பேன்ப்பா. என் குடும்பத்தை நான் ஆதாயப்படுத்தி என் குடும்பத்தில் யார் யாரெல்லாம் என்னென்ன கட்டு அத்தனை கட்டுகளையும் நான் பாடி ஜெபிக்கும் போது கட்டுகள் உடையும். நான் இன்னையிலிருந்து நான் வேதத்தை வாசிப்பேன், தியானிப்பேன், ஜெபிப்பேன், நான் இன்னும் பாடி துதிப்பேன். சபல வரிக்கர போதிக்கரவா. கர்த்தர் கட்டுண்டவர்களை விடுதலாக்குகிறார். கர்த்தர் இன்றைக்கு உங்களை விடுதலாக்குகிறார். அல்லேலூயா. தே கேட்டுக்கிற தேவ பிள்ளையே, இன்னும் நல்லா சத்தமாய் பாடுங்க. பாருங்க, அவங்க அமைதியாக பாடலை. பவுன் சீலாவும் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்களே, இன்னும் நம்மளை அடிக்க வந்துடக்கூடாதுன்னு சொல்லி பயப்படலை பாருங்க. சிறைக்குள்ள இருக்கிறாங்க. இன்னைக்கு உங்களுக்கு என்ன சிறையாக இருந்தானே, கடன் கட்டாக இருந்தானே, வியாதி கட்டாக இருந்தானே, பாதாள கட்டு, மரண கட்டு, என்ன கட்டாக இருந்தாலும் நீ பாடி துதிக்கும் பொழுது அந்த கட்டுகள் உடையும் இயேசுவின் நாமத்தினால. நான் நிறைய நேரங்கள் அதை பார்த்துருக்கேன் பாருங்கள். செபிக்க அப்படியே உட்காருவேன், பாடல் பாட வாய் வராது. ஆவியானவரே வாரும், ஆவியானவரே வாரும், ஆவியானவரே வாருன்னு சொல்லி பாருங்கள். அவரை கூப்பிட்டா அவர் வந்துடுவார். அவரோடு கூட பாருங்க இணைஞ்சி அல்லையிலே பாடும் பொழுது ஜெபிக்கும் பொழுது பாருங்கள், அந்த கட்டுகள் அப்படியே உடையிறத பார்த்துருக்கேன். சூழலை பாருங்கள், எல்லாம் எதிர்மாற அடித்து மோதும். பாடல் பாடி துதிக்கும் பொழுது, வசனத்தை சொல்லி சொல்லி துதிக்கும் பொழுது பாருங்கள், அல்ல இல்லை சில நேரம் அந்நிய பாச பேச சொல்லுவார். துதிக்கும் பொழுது கட்டுகள் உடையிறத பார்த்துருக்கேன். சூழ்நிலை சாதகமாய் மாறும். சபல வரிக்கா தெரிக்கிறவா. நீ கட்டுண்ட உங்களை கர்த்தர் விடுதலையாக்க போகிறார். அது என்ன கட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, கர்த்தர் உங்களை விடுதலையாக்கி அநேகருக்கு உங்களை ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அல்ல இல்லை பாடி துதிப்பீங்களா தேவ பிள்ளைகளை? ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் அல்லேலூயா கர்த்தர் உங்களோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார், பேசி கொண்டிருக்கிறார், சத்தியத்தின் நிமித்தம் பேசி கொண்டிருக்கிறார். அந்த காலத்தில் மரணம் இருக்கிற இருக்கிற உங்களை கர்த்தர் அவன் வெளிப்பட பண்ணி, இதுவரைக்கும் பொல்லாத பிசாசு மக்கள் மறைச்சு வச்சுட்டாங்களா, இனி அந்த காலத்திலும் மரணில் இருக்கிற உங்களை அவர் வெளிப்பட பண்ணி கட்டுகளை அறுக்க போகிறார். இதுவரைக்கும் நீ எழும்பாத, செபிக்காத, துதிக்காத, உன் குடும்பம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, நீ இல்லை அவ்வளோதான் சொல்லி சொன்ன பொல்லாத மக்கள் மத்தியில் பிசாசு சொன்ன வார்த்தைகளை கேட்டு கேட்டு சோர்ந்து போன உங்களை கர்த்தர் இன்னைக்கு விடுதலையாக்கி உங்களை வெளிப்பட பண்ணி கட்டுகளை அறுத்து அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். ரிபக்கரவா சந்தன திக்கா தூரிக்கரவா. இப்படி வல்லமை இறங்கட்டிய வல்லமை இறந்த வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா, வார்த்தைக்காக நன்றி ஏசப்பா. சத்துரு கையிலிருந்து விடுதலை பண்ணி கொடுங்க ஏசப்பா, மீறுதலிருந்து விடுதலை கொடுங்க ஏசப்பா. அல்லேலூயா. பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க, சாபத்திலிருந்து, மரணக்கட்டு, பாதாள கட்டு, மந்திர கட்டு, பொல்லாத பா பொறாம கட்டு, எரிச்சல் கட்டு, அந்தகார கட்டு, மரணக்கட்டு, எல்லா கட்டுகளையும் ஏசப்பா உடைய பிள்ளைகள் ஆண்டவரை உள்ளே சொல்லட்டி சொல்லட்டி அடிச்சு அடிச்சு குடும்பங்களை முட்டி மோதி ஷபலபரிக்க செபிக்க தெரியாம பாட தெரிய உட்கார்ந்து அழுது கூட இந்த பிள்ளைகள் மேல அபிஷேகத்தை ஊற்றும், ஊற்றும். இந்த காலை வேளை அக்னியை ஊற்றும். வல்லமை கடந்து வரட்டும். விடுதலை ஆக்குங்கப்பா, விடுதலை ஆக்குங்கப்பா, விடுதலை ஆக்குங்கப்பா. போதும், பாட அனுபவித்தது போதும் ஏசப்பா. அல்லேலூயா. அபிஷேகத்தோடும் அதிகாரத்தோடும் ஒரு தலைமுறை எழும்பட்டும். ராஜ்யங்கள் கீழடங்கும், தேசங்கள் சுதந்தரிக்கும். அல்லேலூயா. நன்றி ஏசப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்கப்பா. அந்த காலத்தில் இருக்க பிள்ளைகளை அம்மை வெளிப்பட பண்ணுங்கப்பா. அல்லேலூயா. மரணக்கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாமத்தினால், பாதாள கட்டுகளை உடைக்கிற இயேசுவின் நாம, பாவக்கட்டு சாபக்கட்டு கர்த்தர் விடுதலை ஆக்குங்கப்பா. ஒரு ரத்தத்தின் வல்லமை உடைய பிள்ளைகளை கழுவட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். அட்டுக்குட்டி ரத்தத்தை கையில் எடுப்போம், அந்தகார வல்லமையை துரத்திடுவோம், சாட்சியின் வசனத்தால் ஜெயித்திடுவோம், எல்லையில்லா ஜெய கொடி ஏற்றிடுவோம். அல்லேலூயா. கைகளை உயர்த்தி ஆராதனை காலை வேளையில செய்யக்கூடிய வீட்டில் ஏற்றுகிறேன். இன்னைக்கு விடுதலை எங்களுக்கு, எல்லா கட்டுகளையும் விடுதலை, எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். பிள்ளைகள் மேலே, கணவன் மேலே, மனைவி மேலே சொல்லி சொல்லி செபிக்க வைங்க இயேசப்பா. வீட்டு மேலே வைக்கப்பட்ட கட்டுகள், வியாபாரத்தில், தொழிலில், வருமானத்தில் வைக்கப்பட்ட கட்டு, வாகனத்தில் வைக்கப்பட்ட கட்டுகள், எல்லா கட்டு இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். தரித்திர கட்டு, கடன் கட்டு, சபல தரி கதூரி கருவ எல்லா கட்டுகளையும் ஆண்டவரே உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வெளியே கொண்டு வருவீராக. அல்லேலூயா. அநேகருக்கு ஆசிரமை மாற்றும், மாற்றும். தனிமையான வீடு ஏற்படுத்தி கட்டுடலை விடுதலாக்குறார். அல்லேலூயா. ரிவக்கரவ சபலதர கதூரிவிக்கரவ. நன்றிப்பா, நன்றிப்பா ஆவியானவரே, உங்களுக்கு நன்றி, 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 நன்றி. அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன். இயேசுவின் ரத்தம் எந்த பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கே. போராயுதம் தரிப்பேன், போர் செய்வேன், போர் செய்வேன், போராயுதம் தரிப்பேன். அல்லேலூயா. நன்றிப்பா, நன்றிப்பா. ஒவ்வொருவரும் போர் ஆயுதம் தரித்து அல்லேலூயா பாடல் பாடி செபித்து துதித்து அவங்க வீட்டில் எல்லாருடைய கட்டுகளும் அல்லேலூயா உடைவாதாக இயேசுவின் நாமத்தில். ஃபயர் ரிபாக்கரவ அக்கினி, அக்கினி, அக்கினி வல்லமை, பரலோக வல்லமை, பரலோக இறங்கட்டும், இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிக்கப்படும் வசனம் சொல்லுதுப்பா. நீ அபிஷேகம் நிரப்போ, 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 நிரப்போ. பரிசுத்த ஆவியானவரை நிரப்போ, நிரப்போம், நிரப்போ, நிரப்போம். துதிக்க வைங்க, பாட நாள் முழுவதும் பாதுகாத்துக் கொள்ளுங்க இயேசப்பா. பலத்தை பாதுகாப்பு அனுப்பும். விபத்துகளுக்கும் தீங்குகளுக்கும் எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும் இயேசப்பா. விடுதலை ஆக்குங்கப்பா. அல்ல ஆவியன் எங்கே உண்டு? விடுதலை உண்டு, ஆவியன் உண்டு. இந்த காலை ஜெபத்தில் கத்தரின் தோட்டத்தில் இருக்க எல்லாருக்கும் விடுதலை உண்டு. ஃபயர் ஷபல வரி கதூரி கரப எல்லா கட்டுகளையும் உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தில். இந்த நாள் முழுவதும் பாதுகாத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.